Sindhu Bhairavi new promo ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு சிவா மகா கிட்ட, அம்மா இங்கே பாருங்க, நான் எந்த ஒரு முடிவு சொல்லணுன்றது நாளைக்கு சொல்கிறேன், தயவு செஞ்சு இப்போ வந்து என்னை கம்பல் பண்ணாதீங்கன்றாங்க. ஸ்னேகா வந்து சிவா கிட்ட, இங்கே பாரு சிவா, நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, சிந்துவை காப்பாற்றணும்னு நினைக்கிறியான்றாங்க. இப்போ நான் சிந்துவுக்கு உதவி பண்ணால் உனக்கு என்ன வந்துச்சுன்றாங்க. இங்கே பாரு ஸ்னேகா, என்கிட்ட பேசுறதுக்கு தகுதியே இல்லை உனக்குன்றாங்க. உன்னை பார்க்கும் போதெல்லாம் கோபமாக வருது, இந்த அளவுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு நீ என்கிட்ட பேசிட்டு இருக்கியான்றாங்க. சிவா, நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா? நீ சொல்கிறது எனக்கு புரியணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது சரியான்றாங்க. உன்னை பார்க்கும் போதெல்லாம் கோபமும் அருவருப்பும் மட்டும்தான் வருதுன்றாங்க. கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் நடந்துக்கிட்ட நீ எல்லாம் என்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி சிவா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம ஸ்னேகா இருந்துட்டு, சிவா நான் சொல்றதுல கொஞ்சம் அர்த்தம் இருக்கு புரிஞ்சுக்கோன்றாங்க. என்ன அர்த்தம் இருக்கு, நீ சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு கேட்ட சொல்லு ஸ்னேகான்றாங்க. நீ சொல்றதுல ஒரு அர்த்தமும் கிடையாது சரியா, தேவையில்லாத இப்படி பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க நடக்கிறதே வேறன்றாங்க. நானும் போனா போட்டுன்னு பார்த்தா ரொம்ப தான் ஓவராக போயிட்டு இருக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்னேகாவுடைய அப்பா இருந்துட்டு, சிவா நீ ஸ்னேகாவை ஒழுங்காக புரிஞ்சுக்கலப்பா, அதனால தான் அவளை இது மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க, உண்மையிலேயே ஸ்னேகா ரொம்ப ரொம்ப நல்லவ அப்படின்ட்டு எவ்வளோ அந்த இடத்துல தெரியப்படுத்துகிறாங்க. போதும் நிப்பாட்டுங்க அங்கிள்ன்றாங்க. உங்கள் பொண்ணை பற்றி நீங்கள் இப்படி ஏற்றி ஏற்றி பேசிட்டு இருக்காதீங்கன்னா அவள் எந்த அளவுக்கு மோசமானவன்னு உங்களுக்கு தெரியாது, அவள் நல்லவன் நல்லவன் நீங்கள்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் எல்லாத்துலேயும் விஷமே அவள் தான் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னுடைய சிந்துவை பற்றி நான் எப்படி பேசணும் எப்படி பேசக்கூடாதுன்ட்டு அது எனக்கு தெரியும், நீங்கள் சொல்லிக் கொடுக்காதீங்க அப்படின்ட்டு சிவா சிந்துவை அந்த இடத்துல விட்டு கொடுக்காம ரொம்ப பெருமையாக பேசிட்டு போயிருப்பாங்க. அதை கேட்ட உடனே ரொம்பவே காண்டாகுறாங்க ஸ்னேகா. ஆண்டி என்ன ஆண்டி நடந்துட்டு இருக்கீங்க, இங்கே பாருமா சிவா ஒரு கொஞ்ச நாளாக இப்படி தான் மாறிட்டு இருக்கா, ஏன் மாறுறான் எதுக்கு மாறுறான்னு எங்களுக்கே ஒன்றும் புரியல, ஒரு கொஞ்சம் பொறுமையா இருமா அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து வர கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.